மங்கம்மா லூசு.
இடியட், லூசு, சரியான இம்சை. இவர்கிட்ட எல்லாம் பேசாம இருக்கிறதே பெரிய நிம்மதி. இவரென்ன நம்ம கிட்ட சொல்றது பேசாம இருன்னு நான் சொல்றேன், நீங்க என்கிட்ட பேசாதீங்க.
ஏய் ஏய், என்ன பண்ற? ஏய் பாத்து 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 பாத்து. ஆ ஆ ஏய் பாத்து. ஐயோ பாத்து.
ஐயோ,
ஆ ஓ ஆ ஆ கழுத்து கொலை கொலை, மர்டர் மர்டர். ஆ ஆ ஐயோ கழுத்தை நெரிக்குது.
கத்தாதீங்க, வாய் மூடுங்க.
ஆ ஐயோ ஆ
கையை எடுங்க,
எடுக்க முடியல. ஆ
கத்தாதீங்க.
கழுத்து.
What? Don't shout.
ஐயோ முடியல. ஆ ஆ கழுத்து. Please don't shake, don't shake, please அசையாத.
Listen, listen, wait. முதல்ல இந்த கை எடுங்க, அப்புறம் அந்த கை எடுங்க, அப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
என்ன இந்த கையும் எடுக்க முடியல, அந்த கையும் எடுக்க முடியல, இப்ப சும்மா இருக்கியா?
Waste, useless.
அப்பா please please don't shake, don't shake, அசையாத. வெயிட். என் பாக்கெட்ல என் போன் இருக்கு, எடுத்தா என் ப்ளீஸ்.
உங்க பாக்கெட்ல இருந்து உங்க போன் எடுக்க முடிஞ்சா நான் என் கையை வெளியே எடுத்து வெளியே எஞ்சி போக மாட்டேனா? இது கூடவா தெரியல?
ஐயோ
இதுல பேச்சு எல்லாத்துக்கும். இப்ப எதுக்கு போனு?
நான் குமாருக்கு ஃபோன் பண்றேன்.
குமாரா?
அதான் நம்ம வீட்டுக்கு வந்தாரு திருடன் சார், அவருக்கு தான்.
அவனுக்கு எதுக்கு இப்ப போனு?
அவரு பைப் வழியா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல, அதுக்கு தான்.
லூசு பயலே, உனக்கு அறிவு கிடையாதா? நீ எப்பவுமே இப்படிதான் மென்டல் மாதிரி பேசிட்டு இருப்பியா? எந்த மாதிரி நிலைமை இருந்தாலும் இப்படிதான் லூசு மாதிரி.
ஓகே Okay, cool cool. அம்மா சரி, இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன?
Don't shake, don't shake. அப்பா அம்மா மனோஜ் வர்ற வரைக்கும் நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது, இப்படியே தான் இருக்கணும்.
ஐயோ, அவங்க வரும்போது இப்படி இருந்தா அசிங்கமா இருக்குமே.
உன் டென்டிஸ்ட் மூளையில இதை விட ஒரு நல்ல பிளான் இருக்கா? வாய் மூடிக்கிட்டு.
Don't shake Priya, please.
Okay. வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க
தனா, இந்த கரண்ட்டுக்கு வேற வேலையே இல்லை, கண்ட நேரத்தில் போயிருது. இதெல்லாம் நம்ம ஊர்ல தான் அந்த மாதிரி நடக்கும். அப்பாடி வந்துருச்சு.
கரண்ட் வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க.
அப்பா அம்மா இங்க வாங்க.
அண்ணா, என்னண்ண ஹாலிவுட் படம்லாம் காட்டுற?
ஏய், எழுந்து ஒரு அற விட்டனா வச்சுக்கோ.
மனோஜ், வேடிக்கை பார்க்காத.
என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன வெளியேடுறா.
டேய் சீக்கிரம் போடா.
சீக்கிரம்
தலையெடுண்ணா.
ஏய் பாத்துடா.
தள்ளு.
என் கை. நான் பாத்துக்கிறேன்.
பாத்து பாத்து.
ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப எங்களுக்கு முன்னாடி நீங்க கிளம்பலையா? இவ்வளவு நேரம் இங்கே தான் இருந்தீங்களா?